யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கவனம் கனவு காண்றாங்க. என்ன கனவு காண்றாங்க தெரியுமா? வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் தனக்கு சஜிதா செய்வதை போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவு காண்றாங்க. கனவு காண்கிற பொழுது அவங்க நபி அல்ல. கனவு காண்கிற பொழுது அவங்க நபி அல்ல. அந்த கனவை அத்தா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் போய் சொல்றாங்க. அத்தா, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் எனக்கு சஜிதா செய்யறது மாதிரி நான் கனவு கண்டேன்னு சொன்ன உடனே, இது குர்ஆனுடைய ஆயத்து. இது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? யா புனைய லா தக்ஸுசு ருயாக அலா இஹ்வதிக, தயவு செய்து உன் அண்ணன்மாரெல்லாம் இருக்காங்க பாரு, யூசுப் அலைஹிஸ்ஸலாமோட சேர்ந்த பிள்ளைங்க எத்தனை? பன்னெண்டு பிள்ளைங்க. உன்னுடைய சகோதரர்களிடத்தில் தயவு செய்து இந்த கனவை போய் சொல்லிராதத்தா, பொறாமப்படுவாங்க, வாய்ப்பு இருக்கிறது. என்னாச்சு? பொறாமப்பட்டு கொன்னுட்டாங்க இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறாமப்பட்டு கொன்னுட்டாங்க இல்ல, அந்த இது ஓநாய் கடிச்சிடுச்சு என்பதாக சொல்லி அவங்களுடைய சட்டையை கொண்டு வந்து காமிச்சாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல. கிணத்துல தூக்கி போட்டாங்க, அவங்க சந்தையில விற்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு மிஸ்ர் தேசத்துல ஆட்சி தலைவராக ஆனார்கள் என்பது வரலாறு.